ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள முத்தாரம்மன் கோவிலில் வந்து திருவிழா நட தொடங்கிச்சு. இது வந்து எங்கே இருக்குன்னு என்ன, வெட்டூர்ணி மடத்தில் ரயில்வே ரோடு, அந்த ரோடு வழியில் வந்து வார வழியில் பள்ளிவிளையில் இருக்குது. இது வந்து திருவிழா வந்து தொடங்கி இது வந்து அஞ்சு நாலாம் திருவிழா. நாலாம் திருவிழாயாட்டு இன்றைக்கி வந்து கொடிமரம் வந்து கொடி ஏற்றினாங்க. இன்றைக்கி வந்து கோயில் தலைவர் வந்து கொடியேற்றி வைத்தாங்க. அப்போ வந்து கொடியேற்றி இன்றைக்கி வந்து நல்ல வழிபாடெல்லாம் நடந்தாங்க. அங்கே வழிபாடு நடந்தது, எல்லாம் நல்லா இருந்து. இந்த கோவில் வந்து நல்ல விசேஷமான கோவில். அப்படின்னு என்ன, நம்ம எல்லா இது பண்டிகைக்கும் அங்கே வந்து நல்ல சிறப்பாக கொண்டாடுவாங்க. எல்லா இதுவும் நம்ம எல்லா எல்லா அம்மனுக்குள்ள எல்லா விசேஷ நாளும் அங்கே நல்லா கொண்டாடுவாங்க. எல்லா இதுவும் நல்லா இருக்கும். நான் எல்லா நாளும் அங்கே போயிருக்கேன். அதிகம் வந்து அங்கே விசேஷம் நடக்காமல் நான் இங்கே இருக்கிறது வரைக்கும் நான் போயிருக்கேன். நல்ல சக்தி வாய்ந்த தெய்வம். மனசில் நம்ம என்ன நினச்சிட்டு அங்கே போய் வழிபட்டாலும் கண்டிப்பாக அந்த முத்தாரம்மன், குருசை முத்தாரம்மன் வந்து எப்போவுமே நமக்கு உதவி பண்ணும். நமக்கு எப்பவும் நம்ம ம மனசும் சரி எல்லாமே வந்து சந்தோஷமாக தான் இருக்கும் எப்போவுமே. நான் இந்த கோயிலுக்கு இது வரைக்கும் போகாமல் இருந்ததே இல்லை. அடிக்கடி போவேன். ஒரு மாதத்துல எப்படியும் இடைக்கிடைக்கு அங்கே விசேஷ நாளெல்லாம் போயிருக்கேன். அல்லாத நாளும் போயிருக்கேன். நல்லா இருந்து அங்கே வந்து கொடிமரம் ஏற்றினாங்க. கொடிமரம் ஏற்றி அதை வந்து அந்த கொடிமரம் ஏற்றி முடித்த பிறகு அதில் வந்து நிறைய விசேஷமான பொருட்கள் எல்லாம் வச்சு பூக்கள் அதெல்லாம் வச்சு அலங்கரித்து அதை சு கொடிமரத்தை சுற்றி அதை கெட்டுனாங்க. கெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தீபாரணை எல்லாம் வச்சு காட்டினாங்க. சாமிக்கும் காட்டி எல்லா பூஜைகளும் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பூஜையெல்லாம் முடித்த பிறகு அங்கே ஆள் ஆட்களெல்லாம் வந்து நிறைய வந்திருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து நல்ல கூட்டம் இருந்தது. அந்த கோயில் மொத்தமுமே ஆட்கள் நிறைஞ்சு தான் இருந்தாங்க. கொடிமரத்தில் நீங்கள் மேலே பாருங்கள், கொடி மேலே வந்து கா அந்த டைமு நல்லா காற்றடித்து பறந்துகிட்டே இருந்து. எனக்கு அந்த கோயில் வந்து நல்லா பிடிக்கும். கோயில் வந்து எப்படின்னா வெளியிலேருந்து பார்வைக்கு ஒரு சிறிய கோயில் போல் தான் தெரியும். ஆனால் நம்ம வந்து உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும் நல்ல பெரிய கோயில் அது. நல்ல பெ பெரிய கோயிலாட்டம் தான் இருக்குது. நிறைய சிற்பங்கள், நிறையா இது தூண்கள் எல்லாம் வந்து அந்த கோயில் எல்லாம் விசேஷமாக தான் இருக்கும். எல்லாமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க அந்த கோயிலுக்குள்ளே. இது வந்து நல்லாவே இருக்கும். நான் வந்து என்னென்னா அப்படியே அந்த கோயிலை வந்து மேலோட்டமாக தான் வீடியோ எடுத்தேன். ஆனால் இருந்தாலும் நல்லா இருந்து. அந்த கோயில் வந்து தலைவர் வந்து எல்லா இதுவும் பொறுப்பும் எல்லாம் செய்தார் அங்கே. அதுவும் நீங்கள் பாருங்கள். இதில் வந்து எல்லாம் வந்து கெட்டி பறக்கி எல்லா இதுவும் பண்ணினார். அந்த கோயிலில் அடுத்த பூஜை எல்லாம் காட்டி எல்லா இதுவும் பண்ணி முடித்த பிறகு ஒரு நல்ல மேளம் அடித்தாங்க. நல்ல மேளம் அடித்ததும் நல்லா இருந்து சூப்பராக இருந்து எல்லாம் அடித்து அடுத்தது மேளம் அடித்து முடியவும் அதில் வந்து சாமிக்கு பூஜை காட்டி அதை காட்டவும் சாமி வந்தது. சாமி வந்து அருள் வாக்கெல்லாம் பேசிச்சு. பேசி முடிஞ்சு எல்லாருக்கும் கா திருநூறெல்லாம் போட்டு கொடுத்து சாமி போட்டு கொடுத்து எல்லாம் முடிஞ்ச பிறகு அப்படியே கொஞ்ச நேரம் சாமி ஆடிட்டே இருந்து ஆடி முடித்த பிறகு தான் வந்து கோயிலில் வந்து பின்ன கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்து எல்லோரும் இருந்து அப்படியே கோயிலை வந்து சுற்றி பார்த்துட்டு அப்படியே இருந்தேன். அப்படியே பார்த்துட்டு இருந்த பிறகு தான் பின்ன வந்து அன்னதானம் கொடுப்பாங்க. அதுவும் சாமிக்கு படைச்சி கொஞ்ச நேரம் எல்லாம் அந்த அன்னதானத்தை சாமிக்கு படைச்சாங்க. படைச்சி பூஜையெல்லாம் காட்டி பிறகு தான் மக்களுக்கு கொடுக்க தொடங்கினாங்க. பிரியாணி பிரியாணி தான் தந்தாங்க வந்து. அது என்ன பிரியாணின்னா நம்ம காய்கறி எல்லாம் போட்டு அந்த மாதிரி உள்ள பிரியாணி நல்லா இருந்து. நான் வந்து இங்கே வந்து நிறைய நாள் சாப்பிட போயிருக்கேன். எல்லா நாளும் வந்து ஒவ்வொரு விசேஷ நாளுக்கும் ஒவ்வொரு மாதிரி எல்லாம் சாப்பாடு கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். நான் வந்து அப்படின்னு என்ன நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயிருக்கேன். ஆனால் இருந்தாலும் இந்த கோ இங்கே வந்து அங்கே பக்கத்தில் இருக்கியாண்டு நான் அடிக்கடி போவேன். எனக்கு நல்லா பிடிக்கும் இந்த கோயிலுக்கு போகிறது, நல்லா இருந்து. இங்கே வந்து சாமி அந்த வர கா ஆடும் அதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் வரும். அடுத்தது இதில் விசேஷம் என்னென்னா, அடுத்தது வந்து நான் வந்து இங்கே கோயிலில் வரிசையில் நின்று உணவு வாங்கினது எல்லாமே உண்டு இந்த வீடியோவில். எனக்கு அந்த ஊருக்காரன் எல்லோரும் வந்து அதில் நின்று எல்லோரும் சாமி கும்பிட்டாங்க. அந்த முத்தாரம்மன் வந்து எல்லாருக்கும் நல்ல அருள் புரிவாங்க, எல்லாம் பண்ணும், எல்லாமே நல்லா இருந்தது அந்த கோயிலில். எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருந்து இந்த கோயிலில். அடுத்தது நாளைக்கு வந்து இன்னும் விசேஷமாக இருக்குன்னு நிறைய பேர்கிட்ட நான் விசாரித்ததில் சொன்னாங்க. அப்படி என்னென்னா அந்த கோயிலில் வந்து எது ஒரு நா எத்தனை தெய்வம் இருக்கோ அத்தனை தெய்வத்துக்கும் சாமி வருமா. அது வந்து நல்ல அப்படின்னு என்ன அது நல்லா இருக்கும். அது நம்ம நான் இதுவரை பார்த்ததில்லை. ஏன்னா நான் போன இங்கே வந்து ரெண்டு வருஷம் ஆயிருந்தாலும் ஒரு அது பார்க்க முடியாது. நான் எப்பவும் வேலைக்கு போயிருப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து இப்போ எப்படின்னா இப்படி இந்த கொடிமரம் ஏற்றவும் சாமி வந்தது. அதுவும் எனக்கு என்னென்னு நல்லா இருந்து. அப்படின்னு என்ன நம்ம ஊரில் ஏன்னா வீட்டுக்கிட்ட எல்லாம் வந்து கடைசி முடிய தான் ஒரு நாள் வரும், அடுத்த மறுநாளும் சாமி வரும். அது வந்து ஊர்வலம் எல்லாம் வைப்பாங்க, அப்போ தான் சாமி வரும். ஆனால் இது வந்து கொடிமரம் ஏறினாலே அந்த டைமே சாமி வந்தது, அது நல்லா இருந்து. இனி வந்து நாளையும் சாமி ஆடுவாங்களாம், அப்போ அது இன்னும் நல்லா இருக்கும். அப்போ அங்கே இருக்க சாமி எல்லா இதுக்குமே சாமி வருமா, அதுவே நம்ம பார்க்க முடியும், பார்க்க முடியுமா என்னன்னு தெரியாது. அதனால தான் இன்றைக்கே நான் வீடியோ எடுத்து இதை போடணும்னு மனசு தோணுச்சு. இது வந்து என்னென்னா இந்த வெட்டுணி மடத்தில் வந்து இந்த பள்ளிவிளையில் வந்து இந்த கோயிலில் வந்து நிறைய கோயிலில் என்னுடைய ரெண்டு மூணு கோயிலுக்கு போயிருந்தேன். இங்கே வந்து சாமி எல்லாம் ஆடியது வந்து நம்ம எங்கள் இடத்துல காட்டிலும் இங்கே நல்லா சூப்பராக இருக்கும் சாமி ஆட்டம்.